முதல்ல அசைவ உணவினை சாப்பிட்டு விட்டு கோவிலுக்கு செல்லலாமா, இது பற்றி சாஸ்திரம் சொல்வது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாஸ்திரம் என்பது வேறு, சம்பிரதாயம் என்பது வேறு, பழக்க வழக்கம் என்பது வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அசைவ உணவினை சாப்பிடுவதையே சாஸ்திரம் என்பது ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் ஒரு புறம் பார்த்தோம்னா கொன்றால் பாவம் தின்றால் போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா, அது ஒரு புறம் இருக்க, இப்படி அதாவது ஒரு சில ஆலயங்கள்ல பார்த்தோம்னா, அதாவது இந்த கிராம தேவதைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஆலயங்களிலே அசைவ உணவினையே நெய்வேத்தியம் என்பதும் செய்கிறார்கள் அல்லவா. அந்த ஆலயத்துல பலி அப்படிங்கிற பேர்ல ஆடுகளை வெட்டுகிறார்கள், கோழி அறுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதனை வெட்டிவிட்டு, ஆட்டினை வெட்டிவிட்டு தூக்கி போடுவதில்லை. அந்த ஆட்டினையே சமைத்து, கறியாக சமைத்து அதனையே இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து அதனை எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து சமபந்தி போஜனம் என்பதையும் செய்கிறார்களே. ஆக இது சம்பிரதாயத்திற்கு உட்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அசைவ உணவு என்றாலும் அதுவும் ஒரு வகை உணவுதானே. ஒவ்வொரு வேளையுமே இந்த உணவு அப்படிங்கிறது நமக்கு இறைவனினுடைய அருளால் தான் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனினுடைய அருளால் தான் நாம் உணவினையே உட்கொள்கிறோம். இதிலே சைவ அசைவ பேதம் பார்க்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. சாஸ்திரம் என்பது இதனை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் சம்பிரதாயம், பழக்க வழக்கங்கள் என்று இருக்கிறதல்லவா, அதுபோன்று இருக்கும் பொழுது அந்த ஆலயத்திலே இது போன்ற அசைவ உணவுகளை வைத்து நைவேத்தியம் செய்வதுதான் பழக்க வழக்கம் என்று வரும் பொழுது அங்கே அதனை அந்த இறைவனுக்கு காண்பித்து விட்டு எல்லோரும் ஒன்றாக பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று சொல்வதைப் போல எல்லோரும் ஒன்றாக அனைவருக்கும் பிரித்து கொடுத்து அமர்ந்து உணவருந்துகிறார்களே. ஆக இதிலே நாம் தவறு காண வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை. ஒரு சில பேர் என்ன சொல்லுவான்னு சொன்னா, இந்த அசைவ உணவு சாப்பிட்டா அது ஜீரணமாகறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அது லேட் ஆகும், அதாவது எந்த நேரத்தில் அது ஜீரணம் ஆயிடுத்தோ மீண்டும் எப்பொழுது பசி எடுக்கிறதோ அந்த நேரத்திலே நீங்கள் ஆலயத்திற்கு செல்லலாம்ங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவார். இது போன்று எங்குமே சொல்லவில்லை. ஆனால் என்ன அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாத்பரியம், ஏன் அசைவ உணவினை சாப்பிட்டு விட்டு ஆலயத்திற்கு செல்லக்கூடாது என்று சொன்னார்கள்னு பார்த்தோம்னா, இந்த அசைவ உணவு என்பது அந்த ராஜச குணம்னு சொல்லுவா இல்லையா, அந்த குணத்தினை தரக்கூடியது. எல்லோருக்குமே சாத்வீகம், தாமசம், ராஜசம் என்கின்ற மூன்று குணங்கள் என்பது இருக்கும். சாத்வீகமான மனநிலையோடு தான் நாம் இறைவனை சென்று வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி சொன்னார்கள். ஆனால் என்னால் என்னுடைய மனதினை கட்டுப்படுத்த முடியும், நான் அசைவ உணவினை சாப்பிட்டால் கூட அந்த சாத்வீக குணத்தோடு என்னால் இறைவனை வழிபட முடியும் என்கின்ற நம்பிக்கையானது உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தாராளமாக இறைவனை சென்று வழிபடலாம். இது எல்லாவற்றையும் விட அது சாத்வீகமான உணவாக இருந்தாலும் கூட, அது asaivam இல்லாமல் சைவ உணவாக இருந்தாலும் கூட, இறைவனை சென்று தரிசித்து வந்த பிறகுதானே உணவினையே சாப்பிட வேண்டும். ஆக சாப்பிட்டு விட்டு ஆலயத்திற்கு செல்வதை விட அது சைவமோ அல்லது அசைவமோ, உணவருந்திவிட்டு ஆலயத்திற்கு செல்வதை விட ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட்டு வந்த பிறகு உணவருந்தினால் எல்லோருக்கும் நல்லதுதானே. இது போன்ற அடிப்படை உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேயரை பொறுத்தவரை இவருக்கு நாம் தெளிவாக பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உணவு என்று வந்துவிட்டாலே அது இறைவனினுடைய திருவருளால் தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆக நீங்கள் மனதினை கட்டுப்படுத்த தெரிந்தவர் என்று சொன்னால் உங்களால் உங்களுடைய மனதினை கட்டுப்படுத்த முடியும். ராஜச குணத்திற்கு இடமளிக்காமல் அந்த கோபம், அந்த என்ன சொல்றது, ஒரு ஆக்ரோஷம், அகம்பாவம், ஆணவம் சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் எனக்கு இயற்கையிலேயே கிடையாது, நான் ரொம்ப சாத்வீகமானவன் என்று நீங்கள் நம்பினால் தாராளமாக அசைவ உணவினை சாப்பிட்டு விட்டு கூட நீங்கள் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதே போன்று நாளைய தினம் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, திருமணமான சகோதரிக்கு ஒரு சகோதரன் உடன் பிறந்தோர் செய்ய வேண்டிய சீர்வரிசை பற்றி சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையை பார்க்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.